தேஜஸ் விமானம் விழுந்து விமானி உயிரிழப்பு விமானப்படை வீரருக்கு கோவை மாவட்ட ஆட்சியர் அஞ்சலி கோவை சூலூரில் இருந்து சென்ற சாகசம் செய்த தேஜஸ் விமானம் தீப்பிடித்து விமானி உயிரிழந்தார் சூலூர் விமானப்படை தளத்தில் அவரது உடலுக்கு கோவை மாவட்ட ஆட்சியர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அஞ்சலி செலுத்தினார் துபாய் விமான கண்காட்சியில் நடைபெற்று வருகிறது இந்தியா உள்பட நூற்றி பதினைந்து நாடுகளை சேர்ந்த நிறுவனங்கள் கண்காட்சியில் பங்கேற்றுள்ளன நேற்று முன்தினம் பிற்பகல் இரண்டு பத்து மணி அளவில் விமான சாகச கண்காட்சி நடைபெற்றது இதில் சூலூர் விமானப்படை படை தளத்திலிருந்து சென்ற தேஜஸ் எம் கே ஒன்று இலகுரக போர் விமானத்தின் விமானி முப்பத்தி ஏழு வயது நமன்சியால் பறந்து சென்று சாகசம் செய்த விமானம் திடீரென வானிலிருந்து தரையை நோக்கி பறந்து வந்து விழுந்து தீப்பிடித்து எரிந்தது இதில் விமானி நமன்சியால் பரிதாபமாக உயிரிழந்தார் இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது சூலூர் விமானப்படை தளத்தில் சியான் குட்மார்னிங் கமாண்டராக பணியாற்றி வந்தார் விபத்து நடந்த விமானத்தை கண்காட்சியில் இடம்பெறுவதற்காக கோவையிலிருந்து துபாய் வரை அவர் இயக்கியதாக தெரிகிறது அவரது உயிரிழப்பால் சூலூர் விமானப்படை தளம் சோகமாக காட்சியளிக்கிறது அளிக்கிறது சூலூர் விமானப்படை குடியிருப்பில் நமட்சியால் தனது மனைவி மற்றும் ஏழு வயது குழந்தையுடன் வசித்து வந்தார் அவருடைய மனைவியும் விமானப்படை அதிகாரிதான் தான் தற்போது விமானப்படை தொடர்பாக மேற்படிப்பு படித்து வருகின்றார் ஏழு வயது பெண் குழந்தை இரண்டாம் வகுப்பு படித்து வருகிறார் நமன்ஷியால் விமான விபத்தில் உயிரிழந்ததை அறிந்ததும் அவரது மனைவி மற்றும் ஏழு வயது குழந்தை கண்ணீர் விட்டு கதறி அழுதபடி இருந்தனர் நேற்று பிற்பகல் அவர்கள் நமன்ஷியால் உடல் கொண்டு செல்லப்பட்ட இமாலய பிரதேச மாநிலத்தில் உள்ள சொந்த ஊருக்கு விமானம் மூலம் சூலூரிலிருந்து புறப்பட்டு சென்றனர் இந்த நிலையில் இன்று தற்போது சூலூர் விமான படைத்தளத்தில் அவரது உடல் கொண்டுவரப்பட்டது அவரது உடலுக்கு கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் ஆகியோர் அஞ்சலி செலுத்தினர்